கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு நம்ம உலக மனிதர்களை நம்பி இருக்கிறோம். உலக மனுஷங்க ஒரு நாள் ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன், உன்னை பற்றி யாரையும் ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டேன், நான் உன்னை அதிகமா நேசிக்கிறேன் என்று எல்லாம் பல அன்பு வார்த்தைகளை பேசியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் இப்போ பார்த்தா எல்லாம் மாறுதலா இருக்கும். அப்ப இந்த உலகத்துல யாரை நான் உண்மையா நம்புறதுன்னு கேட்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வசனம். சங்கீதம் நூத்தி பதினெட்டு எட்டு, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆமாங்க, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதுதான் நலம். நீங்க அதிகமா நம்பினவங்க உங்களை கைவிட்டு போயிடலாம். ஆனா நம்ம ஏசப்பா ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். அவருடைய அன்பு உண்மையானது, அது சிலுவையின் அன்பு. பொய் சொல்ல அவர் ஒரு மனுஷன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனத்தை நிறைவேற்றாதிருப்பாரா? அவர் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா செய்வாரு. ஏன்னா அவர் உங்க மேல வைத்திருக்கிற அன்பு உண்மையானது, அது ஒரு நாளும் மாறாது. அதனால கர்த்தர் மேல நம்பிக்கையா பற்றுதலா இருங்க. ஆமீன்.